மனோபலம் நிறைந்த கடகராசிக்காரர்களே, உங்களோட வேலண்டைன்ஸ் டே லவ் ஹாரோஸ்கோப் படி உங்களோட ராசிக்கு அன்னைக்கு சந்திராஷ்டமம் நல்லா வந்து அமைகிறது. இருந்தாலும் சிறந்த சாதனைகளை படைக்கும் உங்களுக்கு அன்னைக்கு வெற்றி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால உங்களால் உங்களுடைய லவ்வரை வந்து குறிப்பிட்ட நேரத்தில் வந்து மீட் பண்ண முடியாமல் போகும். இது கூட சில பேருக்கு தான் அந்த மாதிரி நடக்கும். லேட்டாக உங்கள் லவ்வரை வந்து மீட் பண்ணுவீங்க. எப்போவுமே எந்த ஒரு விஷயத்தையும் பெர்ஃபெக்டாக செஞ்சு முடிக்கிற நீங்கள் உங்கள் லவ்வரை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி உங்கள் வழிக்கு வந்து கொண்டு வந்துடுவீங்க. நீங்கள் தனியாக இருக்கீங்க, உங்கள் மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட ப்ரப்போஸ் பண்ண போறீங்க அப்படின்னா அது தைரியமாக வந்து செஞ்சு முடிப்பீங்க. சில பேருக்கு சென்டிமெண்ட்டாக சந்திராஷ்டம நாளாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க மட்டும் உங்கள் லவ்வை வந்து வேற ஒரு ஃபேவரபிள் நாளாக பார்த்து சொல்லிக்கிறது நல்லது. உங்களோட மனசுக்கு பிடிச்ச தெய்வத்தை வந்து வழிபாடு பண்ணிட்டு போனால் உங்களோட லவ் வந்து சக்ஸஸ் ஆகும். எப்போவுமே இடம், பொருள், காலம் அறிந்து செயல்படக்கூடிய தன்மை உள்ள உங்களுக்கு உங்களோட லவ்ல ஜெயிக்கிறதுக்கான வழிகளை நல்லாவே தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. எதையும் சரியா பக்குவமாக செய்கிற உங்களுக்கு உங்களோட லவ்லையும் கான்ஃபிடண்ட்டாக இருந்து சாதிச்சு காட்டுவீங்க. ஏற்கனவே லவ்ல பிரேக்கப் ஆனவங்க உங்களுக்கு பிடிச்ச புதிய துணை கிடைச்சிருந்தா வேற ஒரு ஃபேவரபிள் நாளாக பார்த்து ப்ரப்போஸ் பண்ணிக்கிறது நல்லது. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபம், விருச்சிகம், கன்னி இந்த ராசியில பிறந்த ஒருத்தர்கிட்ட நீங்க வந்து லவ்ல கமிட் ஆயிருக்கீங்க அப்படின்னா நீங்க ரொம்ப லக்கியான பர்சன் தான். ஏன்னா இந்த ராசிக்காரங்களோட ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பை வந்து எப்பவுமே வந்து லைஃப்ல வந்து கண்டினியூ பண்ற மாதிரியா வந்து ஏற்படும். ஒரு ஹாப்பியான ஜேர்னி லைஃப் லைஃப்ல வந்து என்ஜாய் பண்ணுவீங்க. பல விஷயங்களை உங்களோட இந்த ராசிக்காரங்க வந்து அனுசரித்து போவாங்க. நீங்கள் உங்கள் லவ்வருக்கு பிடிச்ச மாதிரியான கிஃப்ட் வந்து ப்ரெசென்ட் பண்ணுவீங்க. சில பேர் ரொம்ப காஸ்ட்லியான கிஃப்டாக கூட ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி வந்து வரும். உங்களோட ஃபேவரபிளான கலரான எல்லோ கலரில் அந்த கிஃப்ட்டை பேக் பண்ணி கொடுக்கறது ரொம்ப நல்லது. உங்களோட ஜனனகால ஜாதகப்படி லவ் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு விதி இருந்தால் மட்டும்தான் உங்கள் லவ் வந்து சக்ஸஸ் ஆகும். உங்களோட லவ்ல நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். All the best.